கருடா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்னைக்கு யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம தமிழ்நாடு முழுக்க கணியன் கூத்து அந்த இசையினை தமிழ்நாடு முழுக்க மிக அற்புதமாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏகப்பட்ட ரசிகர்களோட ஏராளமான மக்களுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற நாஞ்சில் C.R. மணிகண்டன் அவங்க நாம் சந்திக்க வந்திருக்கிறோம். அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, ராஜாக்கமங்கலம் கிராமம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெக்குறிச்சி அம்பேத்கர் நகர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள இன்னைக்கு சந்திச்சு அவங்களோட அவங்களுடைய கலை பயணத்தை பற்றி இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அன்று கண்ணில் கனவு மட்டுமே இருந்தது. தன்னந்தனியே கிராமிய கலையிலே அடியெடுத்து வைத்த இளைஞனாய் இன்றோ தமிழ்நாடு அரசு கலைச்சுடர்மணி விருதுகளும் வந்தது. ஒவ்வொரு கோவிலும் பாட பாட பொதுமக்களை எளிதாக கவர்ந்திழுத்தார். பிறவி கலைஞனாக அன்றும் இன்றும் என்றும் திகழ்ந்து வருகிறார். கருடா டிவி நேயர்கள் சார்பில் இந்த ஒரு க கலை பயணத்தை சரியான முறையில் தமிழக மக்கள் மத்தியில் வந்து ஒரு கிராமிய கலை, அதுவும் ரொம்ப கஷ்டமான ஒரு கலை, அந்த கலை அழிந்து போகக்கூடிய நேரத்தில் அந்த கலையை மீண்டும் மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு கருடா டிவி சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுடைய கலை பயணம் எப்படி ஆரம்பித்தது அப்படிங்கிறதையும் உங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிறதையும் எங்களுக்கு எங்களுடைய எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னுடைய தந்தை சிதம்பரம் என்று சொல்லக்கூடியவர் பரம்பரை செண்டை மேள கலைஞர். எங்கள் அப்பாவுடைய தொழில் இன்றும் என்னுடைய அண்ணன் தம்பிமார் அதை செய்து கொண்டு இருக்கிறாங்க. எங்களுடைய குடும்பத்தில் மொத்தம் ஆறு பேர் ஆண்கள், மூணு பெண்கள். எல்லாருமே இந்த கிராமிய கலைஞர்கள் தான். ஒரு சகோதரியை தவிர மீதி எல்லா பேரும் கிராமிய கலைஞர்கள்.
மொத்த குடும்பம் குடும்பம் எல்லாருமே வந்து கலைக்குழுவாக தான் இயங்கிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், அப்படி இருக்கும்போது எங்களுடைய குடும்பத்தில்
ரைட்டு சார்.
எல்லாருமே கிராமிய கலைஞர்கள் தான். ஆனால் ரெண்டு தம்பிமார்கள் வந்து நையாண்டி மேளம் வைத்து வைத்திருக்கிறாங்க. இன்னொரு தம்பி வந்து வில்லுப்பாட்டு கலைக்குழு வச்சுருக்காங்க. இன்னொரு அண்ணன் வந்து செண்டை மேளம் கலைவாணி சிங்காரி மேளம் வைத்திருக்காங்க. இன்னொரு அண்ணன் வில்லுப்பாட்டு குழு வச்சுருக்கிறாங்க. நான் மட்டும் இந்த வில்லுப்பாட்டு கலையை தொடர்ந்து பத்து வருஷமாக செய்து வந்தேன். வரும்போது தங்கையம் என்று சொல்லக்கூடிய ஊரில் வில்லுப்பாட்டுக்கு நான் போயிருக்கும் போது அங்கே கனியான்கூத்து கலைஞர்கள் அந்த கோயில் கொடை நிகழ்ச்சி வந்திருந்தார்கள். வரும்போது வள்ளியூர் பக்கத்தில் இருக்கின்ற நம்பிப்பத்து அந்த ஊரில் வசித்து வருகின்ற தென்னாட்டான் புலவருடைய மகன் ராஜரத்னம் என்று சொல்லக்கூடிய அன்பர் திருவிழா நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. வரும்போது அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது திருவிழா வந்து இடையில் தடைப்பட்டு விட்டது. அந்த நேரத்தில் நான் வில்லுப்பாட்டுக்கு போன இடத்தில் வந்து இப்படி கலைஞரை போட்டி இந்த நிகழ்ச்சி பண்ண முடியாத நேரத்தில் வந்து இந்த கொடையே அப்படியே தடைப்பட்டு போகிறது போல இருந்தது. நான் பின்னா வில்லுப்பாட்டாக இருந்தாலும் எந்த ஒரு கலைஞர்களும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த இடத்தில் ஒரு குறைப்பான வார்த்தை வரக்கூடாது, இந்த கலை எப்படியாவது இது பண்ண வேணும்னு சொல்லி நான் ஊரிலே பேசி அவங்களும் ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சியை கனியான் கூத்து நிகழ்ச்சியை அன்று நான் முதலில் ஆரம்பித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அந்த கலையை நான் பின்பற்றினேன். அன்றைய தருணத்தில் வில்லுப்பாட்டு பாடி முடிந்து அந்த மகுடக்கலையும் நான் செய்தேன்.
ரெண்டு இதையுமே பார்த்துருக்கீங்க, அவங்களுடைய மகுட கலையும் பார்த்து உங்களுடைய வில்லுப்பாட்டையும் பார்த்துருக்கீங்க. பரவாயில்ல. அதாவது ஒரு கலைஞனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இன்னொரு கலைஞனுக்கு தான் அந்த வந்து வலி புரியும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சொன்னது உண்மையாகி போச்சு. அப்போ மகுடம் மட்டும் தான் இருக்கீங்களா? அது வில்லுப்பாட்டுடைய ஆரம்ப காலகட்டத்தில் உங்கள் அப்பா அந்த குடும்பங்களில் வந்து எப்படி அந்த கலையை பார்த்தாங்க, அது மூலமாக உங்களுக்கு எப்படி அது ஒரு ஒரு மோட்டிவ் உங்களுக்கு வந்தது?
ஆரம்ப காலத்தில் எங்களுடைய அப்பாவுடைய அப்பா, என்னுடைய தாத்தா, அவங்க வந்து பறை சொல்லக்கூடிய தப்பட்டை மேளம்தான் முதல் முதல் ஆரம்பம். அந்த தப்பட்டை மேளமானது மங்கி மங்கி அது செண்டை மேளமாக வந்தது. அந்த செண்டை மேளத்தை என்னுடைய தந்தையானவர் பல வருட காலமாக இந்த தொழிலை செய்து வந்தார்கள். எங்கள் அப்பாவுடைய வயது முதிர்ந்த நேரத்தில் வந்து அதை என்னுடைய அண்ணன் ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு இந்த செண்டை மேளத்தை நீங்கள் வச்சு நடத்துங்க என்று சொல்லி கொடுத்தார்.
நான் உங்களுடைய நீங்கள் பாடக்கூடிய பல பகுதிகளில் பல கோயில்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேற்றை நான் சில விஷயங்களை நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன் சார். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, உங்களுடைய அந்த அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி, அந்த குரல் கணீர்னு வரக்கூடிய அந்த குரலும் அந்த ஒரு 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 கோயிலில் ஒரு திருவிழா நடக்குன்னா அந்த திருவிழாவில் வரக்கூடிய அந்த தெய்வத்துக்குமே மயங்கி நிற்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அந்த குரலுடைய வலிமை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த வலிமைக்கான காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? அல்ல உங்களுடைய அதுக்குன்னு ஸ்பெஷலாட்டு தனியாட்டு ஏதாவது நீங்கள் பயிற்சி ஏதாவது எடுக்கிறீங்களா, அல்லது இது இயற்கையாகவே இறைவன் கொடுத்த கொடையாக நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது நம்ம ஒரு தொழில் செய்யும்போது அந்த தொழிலை தான் ரசித்து செய்தால் மட்டும்தான் பொதுமக்களுடைய கலைஞர்களுடைய இடத்தில் நமக்கு நன்மதிப்பு கிடைக்கும். ஒரு தொழில் எப்படி பண்ண வேண்டும், என்ன வரமுறையில் பண்ண வேண்டும், இடம் பொருள் ஏவல் ஏற்றவாறு அந்த நிகழ்ச்சியை பண்ணி கொண்டு வரேன். ஆனால் இந்த வில் இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பத்தில் நான் பத்தாம் கிளாஸ் படித்து கொண்டிருக்கும் போது என்னுடைய அருமை தம்பி பன்னீர்செல்வம்னு சொல்லக்கூடிய அவங்க அவங்க தான் இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டு போனாங்க. எனக்கு கலையினாலே எனக்கு என்னென்னு தெரியாது. எங்கள் தந்தையானவர் வந்து இத்தனை வருட காலமாக நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா கூட நான் நிகழ்ச்சி போனதே கிடையாது. கலையினாலே எனக்கு என்னென்னு தெரியாது. முதல் ஆரம்பத்தில் என்னுடைய தம்பி தான் இந்த கலையை வந்து வில்லுப்பாட்டுக்கு புத்தளத்திலிருந்து நாராயணன் என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து பக்கப்பாட்டுக்கு ஆள் இல்லை, நீ அண்ணன் கூட வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாங்க. அதிலிருந்து எனக்கு வந்து நல்ல மூமெண்ட்டு மூமெண்ட்டுன்னு சொன்னால் எல்லோரும் கலைகளை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கலையை எப்படியாவது அதை வளர வைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய படிப்பை நான் பாதியில் நிறுத்திவிட்டு இந்த கலையை தொடர்ந்து நான் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இந்த கலையினாலே நல்ல வருமானங்கள் கிடைக்கிறது. ஆனால் அதை பயன்படுத்த வேணும் என்று எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் கொடுக்குறேன்.
இப்போ அந்த நம்ம கலை வந்து நம்ம தமிழகம் முழுக்கும் சரி, இப்போ ஒரு சில உங்களை போல கலைஞர் கலைஞர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த கலைஞர்களால் தான் இன்னும் அந்த கலைன்னு சொல்லக்கூடியது இருந்துட்டு இருக்குங்கிறது அப்பட்டமான ஒரு உண்மை சார். அந்த வகையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கு தகுந்தா போல வருமானம் சொல்லி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இல்லைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து அந்த இந்த கலையை நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழல் எந்த அளவுக்கு இருக்குது சார்? அது
இப்போ உள்ள சூழலில் வந்து இந்த கலை நிகழ்ச்சி தனியாக நம்ம குடும்பத்தை செல் கொண்டு போக முடியாது. நான் இப்பொழுது அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் கிராமிய கலை சங்கத்தின் மூலமாக நான் நடத்தி வருகின்றேன். அது அரசாங்கம் அதுக்குள்ளுடைய வருமானங்கள் போதிய வருமானங்கள் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இருந்தாலும் இந்த கலைகள் நாலு பேருக்கு மத்தியில் தெரிய வேண்டும். இதை வைத்து நாலு பேர் இன்னும் அந்த கலையை வளர்த்து கொண்டு வர வேண்டும். அப்படி ஒரு எண்ணத்தில் நான் தொடர்ந்து தான் கஷ்டப்பட்டாலும் கவலை இல்லை, நம்மளோடு சேர்ந்த குழுவினர்கள் எல்லோரும் முன்னேற்றத்துக்கு வர வேண்டும் என்று என்னுடைய முழு நேர பங்கீடு.
இப்போ நம்ம நீங்கள் குமரி மாவட்டம் மட்டும்தான் இல்லை இன்னும் பல மாவட்டங்களில் பல கோயில்களில் உங்களுடைய இது பண்ணி கொண்டு போயிட்டுருக்கீங்களா? உங்களுடைய கலையை கொண்டு போயிட்டுருக்கீங்களா? கலை அதாவது கலையை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குது சார்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நான் முதலில் இந்த நிகழ்ச்சி பண்ணி கொண்டிருந்தேன். என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்து எல்லா பேரும் இப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்களே, ரொம்ப அழகாக இருக்கிறது என்று எல்லாம் எனக்கு புதுசாக நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் எல்லாம் எனக்கு ஆர்டர் வந்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு என்னுடைய நிகழ்ச்சியை பாராட்டி டெல்லியிலிருந்தே தமிழ் டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் என்னுடைய நிகழ்வு வேணும் என்று கேட்டிருந்தார்கள். எங்களுடைய கிராமிய கலை சங்கத்தின் தலைவர் ஐயா பழனியா பிள்ளை, செயலாளர் முத்துக்குமார் அவங்களுடைய மூலமாக டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் சென்று இரண்டு முறை நிகழ்ச்சி செய்திருக்கிறேன்.
பொதுவாக சிஆர் மணிகண்டன் சார் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே மக்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் வச்சுருக்கிறாங்க. அந்த இன்ஸ்பிரேஷனில் உங்களுக்கு த தமிழக அரசும் சரி, நீங்கள் பல பல்வேறு தொண்டு நிறுவனங்களையும் பல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. அது மூலமாக நீங்கள் வாங்கிய பாராட்டு சான்றிதழ்கள், அவார்டு அப்படிலாம் என்ன என்ன வாங்கியிருக்கீங்க சார்?
முதல் முதல் நான் வாங்கிய அவார்டு இரண்டாயிரத்தி பத்தில் பாண்டிச்சேரி என்று சொல்லக்கூடிய பட்டம் வாங்கியிருந்தேன். அதன் பிறகு வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் காரணமாக வாக்காளர் விழிப்புணர்வு அந்த விருது வாங்கியிருக்கிறேன். இப்படி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தின் சார்பாக, அரசாங்கத்தின் சார்பாக பல விருதுகள் பெற்றிருக்கிறேன். டெல்லி தமிழ்ச்சங்கத்தின் விருது வாங்கியிருக்கிறேன். இந்த விருதெல்லாம் வாங்கி கொண்டு கடைசியில் அந்த மாவட்ட அளவினால் அரசாங்க விருதுக்கு அப்ளை பண்ண சொன்னார்கள். அதன்படி என்னுடைய முழு ஆதா ஆதாரங்களோடு நான் அரசாங்கத்தை நாடி அப்ளிகேஷன் கொடுத்திருந்தேன். அதன் முறையாக எனக்கு தமிழ்நாடு அரசு கலைச்சுடர்மணி என்ற விருது ஐயா மாவட்ட கலெக்டர் ஐயா எனக்கு வரங்க வழங்கினார்கள்.
ஓகே சார், நீங்கள் கலை பயணம்ங்கிறது ஒரு சைடில் போயிட்டு இருந்தாலும் உங்களுடைய இயல்பு வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லும்போது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மனைவி, அவங்கள பற்றிலாம் எங்களுக்கு எங்களுடைய ரசிகர்களுக்காக கண்டிப்பாக சொல்லுங்கள் சார்.
இயல்பு போது பரம்பரை பரம்பரையாக இந்த தொழிலை மட்டும் வைத்து தான் என்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் உண்மையாக ஆறு மாதம் கடுமையான உழைப்பு இருக்கும், ஆறு மாதம் கடுமையான உழைப்பு இருக்காது. இந்த ஆறு மாத கடுமையான உழைப்பை வைத்து எனக்கு இரண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் மகன், ஒரு மனைவி. இதை வருமானத்தை வைத்து தான் சகல செலவுமே செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மகள் B A English literature third year படிக்கிறாங்க. என்னுடைய மகன் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. இந்த போதிய வருமானம் போதும், தேவையில்லாத செலவு தவிர்த்து இந்த வருமானத்தை வைத்து ஒரு குடும்பத்தை கொண்டு போகலாம். ஆனால் கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு உதவி செய்ய வேண்டும். அது ஆறு மாதம் மட்டும் வருமானத்தை வைத்து எல்லா குடும்பத்தையும் நம்ம செயல்படு கொண்டு போக முடியாது. ஆகையால் அரசாங்கம் அந்த கலைஞர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஊக்கத்தொகை ஊக்கத்தொகையானது கொடுத்து இந்த கலைஞர்களை பாரம்பரிய கலைகளை அழியா விட வேண்டா என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது நீங்கள் வந்து நம்ம அரசாங்கம் வந்து இந்த இசைக்கலைஞர்கள் வந்து இது வரைக்கும் பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு மாதம் மட்டுமே தொழிலை நம்பி வாழக்கூடியவங்களுக்கு அரசு ஏதாவது உதவி செய்து அது மூலமாக இந்த கலை அழிந்து விடாமல் இருப்பதற்கான வழிவகைகளை செய்யணும்னு சொல்லி சொல்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களும் சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் சரி, இதுக்கான வாய்ப்பு வழி வகைகளை வந்து செய்வாங்கன்னு சொல்லி நம்புகிறோம். இப்போ உங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை, நீங்கள் எந்த இதுதான் உங்களுடைய சொந்த பூர்வீக கிராமமா, அல்லது நம்ம நீங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே உங்களுடைய படிப்பு ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, என்னென்ன கல்லூரி படிப்பு வச்சிங்க, என்னென்ன ஆரம்ப கால தொடக்க கல்வி படிச்சீங்கிறத எங்களுடைய நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னுடைய பூர்வீக இடம் வந்து ராஜாக்கமங்கலம் காஞ்சிரவிளை ஊர். அதான் எங்கள் பூர்வீக இடம். இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக வெள்ளம் சூழ்ந்த நேரத்தில் அங்கே வீடெல்லாம் இடிந்து விட்ட தன்மையில் நாங்கள் அங்கேருந்து எல்லா பேருமே அங்கேருந்து குடிபெயர்ந்து அங்கங்கே நாங்கள் ஓலை குடிசை கட்டி அங்கங்கே வாழ்ந்து வந்தோம். வரும்போது அவன் காலனி, அதாவது அரசாங்கம் சார்பாக இடங்கள் கொடுத்து இலவச வீடு கட்டி கொடுத்தேன்னு சொன்னாங்க. அப்படி கட்டி கொடுக்கும்போது எங்கள் குடும்பத்தில் ஒரு வீடு கிடைத்தது. அந்த ஒரு வீட்டில் வசித்து வந்தோம். குடு கூட்டு குடும்பமாக வசித்து வந்தோம். வரும்போது போதிய இடம் இல்லாத போது நாங்கள் அந்த இடத்துல வீடு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு வீடு விலைக்கு.
உங்களுடைய ஆரம்ப கால கல்வி படிப்பை நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிருந்தீங்க?
ஆரம்ப கால கல்வி படிப்பு பெரிதளவு சொல்ல முடியாது. ஆரம்ப கால கல்வி படிப்பு ராஜாக்கமங்கலம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் நான் பத்தாம் வகுப்பு படித்து முடித்தேன். முடித்து இருக்கும்போதே நான் நிகழ்ச்சி போயிட்டேன். ஆனால் குடும்பத்தில் வறுமை காரணமாக நான் அந்த கலை நிகழ்ச்சி சம்பந்தமாக போயிட்டேன். அப்போ எனக்கு அவ்வளோ அனுபவங்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கலைக்கும் போய்விட்டு நான் வந்து ஒரு ஓவிய ஆசிரியர், மூன்று வருட டிப்ளமோ கோர்ஸ் முடித்து அந்த அதை வைத்தான் நான் சிறிது நாள் போய் கொண்டு இருந்தேன். அப்படி இருக்கச்சில வந்து இந்த வருமானம் நமக்கு இன்னும் போதாது என்று சொல்லி பழையபடியே இந்த கிராமிய கலையை தொடர்ந்து கரிகதை காலாட்சேபம், பக்தியின் இசை, பஜனை பாடல் இதெல்லாம் நிறைய எல்லாம் போய்கிட்டே இருந்தேன். அதிலிருந்து தான் மேல்படியே ஒசர வேணும், நம்ம இன்னும் இந்த வருமானம் காணாததுனால இந்த நிகழ்ச்சியை தேர்வு பண்ணி நான் போய் கொண்டிருக்கிறேன்.
ஓகே. பொதுவாக உங்களுக்குன்னு சொல்லியாச்சுன்னா பல திருக்கோயில்களையும் சரி, பல பொதுமக்கள் மத்தியிலையும் சரி, ஒரு பெயரோடு நீங்கள் இன்றைக்கி வலம் வந்து கொண்டு இருக்கீங்க. உங்களுடைய ரசிகர்களுக்கும் சரி, அந்த ஆன்மீக ஆன்மீக தொடர்புகள் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட முக்கிய முக்கியஸ்தர்கள்லாம் இருக்கிறாங்களா, இவங்களுக்கும் எல்லாத்துக்குமே உங்களுடைய சார்பில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
பொதுவாக அகத்தின் அளவுதான் முகத்தில் தெரியும்னு சொல்லுவார்கள். அதாவது எந்த ஒரு பெரிய ஆடம்பர கலைஞராக இருந்தாலும் மனதில் ஒரு ஆணவம் இல்லாமல் இறைவனுடைய முன்னாடி போய் நின்னாலே இறைவன் அருள் நமக்கு அதனால் கிடைக்கும். அதாவது கலைஞர்கள் ஒரு சபையிலே வந்து கலை நிகழ்ச்சி பண்ணும்போது அந்த ஊரில் திருவிழா நடக்கும்போது ஆயிரம் கலைஞர்கள் வருவார்கள். அவர்கள் பண பல பல வே அதாவது கஷ்டத்தோடு கோயிலுக்கு வருவார்கள். நான் கோயில் திருவிழா நிகழ்ச்சி போகும்போது மணிகண்டன் வராங்கன்னு சொன்னால் எனக்குன்னு ஒரு கூட்டத்தை பொதுமக்களை அவங்களாலே மனசில் வந்து என்னை அவ்வளவு ஒரு நல்ல கலைஞர், ஒரு நிகழ்ச்சி நல்லா இருக்கும், நேர்மையாக இருப்பாங்க, மற்ற மதுபானங்கள் எதுவும் அடிக்க மாட்டாங்க, நல்ல முறையில் தொழில் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி எனக்கு என்னுடைய மேலே பொதுமக்களே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வச்சுருக்கிறாங்க. ஒரு முறை இந்த வருஷம் அந்த ஒரு கோயில் திருவிழாக்கு நான் நிகழ்ச்சிக்கு போய்விட்டால் அடுத்த வருஷம் மணிகண்டன் தான் வர வேணும் என்று எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறது. இப்போது சுமார் ஒவ்வொரு ஊர்லேயும் பத்து வருடம், பதினைந்து வருடம், பதினோரு வருடம் தொடர்ந்து நிகழ்ச்சி போய் போய் கொண்டு இருக்கிறேன். இது வந்து என்னுடைய எனக்கு என்னுடைய ஆதரவாளர்கள் எனக்கு தந்த பெரிய சொத்து பரிசு. கோடி பணம் தந்தாலும் அந்த சபையில் கிடைக்கிற கைதட்டல் மதிப்பு மரியாதை வந்து கிடைக்கும்.
ஒரு கலைஞனுக்கு உரிய அடிப்படையே அதுதான் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது நாங்கள் நாங்களும் பார்க்குறோம், பொதுமக்கள் சொல்லியும் கேட்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சியை இதை விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு தான் நாங்கள் உங்களை வந்து எப்போவுமே அதிகமாக தேடி வந்து நாங்கள் பேசுகிறது. ஸோ அந்த ஒரு கலைஞனுக்கு அடிப்படை கைத்தட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா
இந்த மகட நிகழ்ச்சி நான் பண்ணி வரும்போது முதல் முதலாக நங்கூரான் பிளாவளை என்று சொல்லப்பட்ட ஒரு குடும்ப கோயிலில் என்னுடைய நிகழ்ச்சி நான் முதலில் அரங்கேற்றம் செய்தேன். அப்பொழுது இந்த நிகழ்ச்சி எனக்கு அவ்வளவா எனக்கு எனக்கே அது நிகழ்ச்சி ரசிக்கலை. இருந்தாலும் அந்த ஊரவர்கள் குடும்ப கோயில் அவங்க வந்து எனக்கு நல்ல ஆதரவு சொன்னாங்க. உங்கள் பாட்டு நல்லா இருக்குது, நீங்கள் வந்து தொழிலை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நீங்கள் வருஷந்தோறும் எங்கள் கோயில் நீங்கள் தான் வரணும்னு சொல்லிட்டு இப்படி சொல்லும்போது எனக்கு அதிலிருந்து இன்னும் நம்ம மீண்டும் முன்னேற்றத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு ஆதரவு. அதில் வந்து நங்கூராம் பிளாவளை ஊருக்காரங்க எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. என் நிகழ்ச்சி எப்பவும் என்னுடைய நிகழ்ச்சி தான் அந்த கோயிலில் வைப்பாங்க. அந்த சர்வெண்டியும் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக நான் தான் மணிகண்டன் சொல்லியாச்சுன்னா எனக்கு ஒரு மதிப்பீடு வச்சுருக்கிறாங்க. அந்த மதிப்பை நானும் வந்து அதை இதுவரையும் காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன்.
சார்? அதாவது ஒரு நல்ல ஒரு கலையை கொண்டு போய் மக்கள் இடத்துல சேர்க்குறீங்க. அழிந்த ஒரு கலையை, அழியக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு கலையை பல சிரமங்கள் இருக்கலாம். ஒரு கலைன்னு சொல்லியாச்சுனே பல சிரமங்கள் இருக்கும். உங்களோட பல நபர்களை வச்சு தான் நீங்கள் இந்த ஒரு தொழில்னு இல்லாமல் ஒரு கலையை நீங்கள் கண்டு கரெக்டாக மூவ் பண்ணி கொண்டு போக முடியும் இல்லையா? ஸோ அப்படி பல கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய கருடா டிவி சார்பிலும் சரி, பொதுமக்கள் சார்பிலும் சரி வாழ்த்துக்களையும், உங்களுடைய கலைப்பயணம் மேலும் மேலும் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக நீங்கள் மீண்டும் நல்லபடியாக இங்கே தமிழகம் முழுவதும் தெரிய வேண்டும், இருக்க வேண்டும் என்ற ஒரு வாழ்த்துக்களை உங்கள் எங்கள் எங்களுடைய கருடா டிவி சார்பின் சா மக்கள் பொதுமக்கள் சார்பிலையும் சரி, கருடா டிவியுடைய வியூவர்ஸ் சார்பிலையும் சரி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக்கிறோம் சார்.
என்னுடைய மகுடாட்ட நிகழ்ச்சி எனக்கு இவ்வளவு தூரத்தில் வளர்த்து கொண்டதற்கு எனக்கு அரும்பாடுபட்ட திருச்செந்தூர் நன்னகரத்தை சேர்ந்த திருநங்கை என்று சொல்லப்பட்ட மாரிக்கலா வசந்த் என்று சொல்லப்பட்ட இருவர்கள் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்து வருகின்றார்கள். போகின்ற இடங்களெல்லாம் பேரும் புகழோடு நாங்கள் வெளிவந்து கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தெற்கு வள்ளியூர் அமைச்சிய கோயில் என்று சொல்லப்பட்ட ஊரில் வாழ்ந்து வருகின்ற என் எனக்கு சொல்லப்போனால் அவர் ஒரு முறைக்கு அண்ணாவி தான். ஏன்னா அந்த மகுட நிகழ்ச்சியில் என்னை அறிமுகம் செய்தது அவங்க தான். அவங்க வந்து இப்போ என்னுடைய நிகழ்ச்சி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் என்னுடைய கூடி பிறந்த சகோதரர் பன்னீர்செல்வம்னு சொல்லக்கூடிய எனக்கு பக்கப்பாட்டாக இருந்து வருகின்றார்கள். மகுடம் அதாவது உச்சம் மந்தம் அடிப்பதற்காக திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் எனக்கு கடும் உழைப்பு உழைத்து இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் செயல்படுத்தி எனக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய சார்பாக என்னை சேர்ந்த அனைத்து கலைஞர்களும் அவர்களுடைய குடும்பமெல்லாம் நல்ல முறையிலே திகழ்வதற்கு அதில் என்னுடைய பங்கீடு என்ன உண்டோ என்னை சேர்ந்தவர்களுக்கு நான் செய்து மேலும் மேலும் பல பல அவார்டுகள் வாங்க வேண்டும், இந்த கலைகளை வளர்த்து கொண்டு வர வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டி கொள்கின்றேன். என்னுடைய கலை இப்பொழுது தற்சமய சமீப காலத்திலே என்னுடைய கலை வந்து இவ்வளவு பிரபீலியமாக வளர்ச்சிக்கு உதவியது என்னுடைய அருமை நண்பர் சுரேஷ் என்று சொல்லக்கூடிய அன்பரும் அவருடன் பணியாற்றி வருகின்ற அருமை சகோதரர் சரண் என்று சொல்லப்பட்ட சகோதரர் அவரும் இரண்டு பேருடைய ஒத்துழைப்பில் தான் நான் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று தொழில் நல்ல முறையிலே பண்ணி வருகின்றேன். இந்த விளம்பரத்தை வைத்து புதுமுகமான ஊர்களிலே எனக்கு பாடுவதற்கு வாய்ப்பு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் எனக்கு போன் மூலமாக வரக்கூடிய செய்தியெல்லாம் நன்மையான செய்தி எனக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். மேலும் மேலும் இந்த கருடா டிவி சார்ந்த அனைவருக்கும் உரிமையாளருக்கும் இதை நடத்தி வருகின்ற அனைத்து அன்பு கலை உள்ளங்களுக்கும் இந்த குமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் டாக்டர் அம்பேத்கர் நகரில் வசித்து வருகின்ற தமிழ்நாடு அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற சி ஆர் மணிகண்டன் சார்பாக கருடா டிவிக்கு என்னுடைய ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்து மேலும் மேலும் இந்த கருடா டிவி இது போன்ற பல கலைஞர்களை ஆன்மீக ரீதியாக சந்தித்து இந்த மாவட்டங்கள் இந்தியா லெவலில் வர வேண்டும். கலைகளை ஊக்கப்படுத்துவதற்கு இந்த கருடா டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை இந்த நல்ல ஒரு நேரத்தில் நான் தெரியப்படுத்துகின்றேன்.
நேயர்களே, இத்தனை நேரமும் நம்முடன் இருந்து அஹ், கலைப்பயணத்தை அவங்க அவங்களுடைய கலைப்பயணத்தை நம்ம வந்து மிக தெளிவாகவும் அவங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் சப்போர்ட் வரைக்கும் இருந்தது எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட வந்து நல்ல அருமையான முறையில் சகோதரர் அஹ், நாஞ்சில் C.R. மணிகண்டன் அவங்களோட அஹ், ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது போல் இன்னொரு கலைப்பயணத்தை தொடர்ந்து நாம் மீண்டும் சந்திப்போம் நேயர்களே.